வணக்கம் நண்பர்களே. நிறைய பேருக்கு இந்த கண் கண்ணாடி போடும் பழக்கம் இருக்குது. ஸோ ஏதாவது நம்ம ஐ எக்ஸசைஸ், யோகா இதெல்லாம் பண்ணி கண் கண்ணாடி போடுறதை தவிர்க்க முடியுமா? அப்புறம் இந்த மயோப்பியா, இந்த கிட்ட பார்வை, அப்புறம் தூர பார்வை, இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் எக்ஸசைஸ் மூலமாக சரி பண்ண முடியுமா? பார்த்துருவாங்க.
எனக்கு ஒரு உண்மை தெரிஞ்சு ஆகணும் சாமி.
இந்த கிட்ட பார்வை, தூர பார்வை இது போன்ற பிரச்சனைகள் வந்து ரொம்ப சகஜமாக நம்ம ஊரில் இருக்குங்க. நானே கண் கண்ணாடி போட்டுட்ருக்கேன். சரிங்க, எனக்கு மயோப்பியா அல்லது ஷார்ட் சைட்டட்னஸ் இருக்குது. இதுதான் வந்து காமனாக நமக்கு குழந்தைங்களுக்கு பார்க்கக்கூடிய சின்ன வயசுலேருந்து ஒரு ஏழாவது எட்டாவதுலேருந்து நிறைய பேர் இப்போலாம் சின்ன வயசுலேருந்தே இந்த ப்ராப்ளம் இருக்குது. நான் இந்த லைட்டு கிளேர் அடிக்கும் அப்படிங்கிறதுக்காக அந்த கண்ணாடி கழட்டி நான் வீடியோவில் பேசுகிறேன், அவ்வளோதான் விஷயம். ஸோ இது உண்மையாக ஏதாவது பயிற்சிகள் பண்ணி உங்களுக்கு இந்த கண் கண்ணாடி தவிர்க்க முடியுமா அப்படின்னு நிறைய பேர் வந்து கேட்குறது உண்டு. ஸோ அதுக்கான அறிவியல் பூர்வமான விளக்கம் இதில் பார்த்துருவாங்க. காமனாக ரெண்டு வகையான பிரச்சனைகள் ஒன்றுங்க. குழந்தைங்களுக்கு, பெரியவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேருக்கு சின்ன வயசுலேருந்தே உங்களுக்கு தூரமாக இருக்கக்கூடிய விஷயங்களை நம்ம சரியாக வந்து பார்க்க முடியாது. ஒரு தூரத்தில் ஒரு போர்டு பார்க்க முடியாது. ஈவன் கிளாஸில் உட்காந்துருக்காங்க, போர்டு சரியாக தெரியாது, ரொம்ப கிட்ட போய் பார்த்தா தான் தெரியும். டிவி கிட்ட போய் பார்ப்பாங்க. இதை வந்து மயோப்பியா அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது கிட்ட பார்வை, சரிங்களா? தூரமாக பார்க்க முடியாதுங்கனால அது கிட்ட பார்வை அப்படின்னு சொல்லுவோம், மயோப்பியா. இது காமனாக வருது. இன்னொன்று வந்து ஹைப்பர் மெட்ரோப்பியா அப்படின்னு ஒன்று இருக்குது, அது காமன் கிடையாது, அதை பற்றி பேச வேணாம். அப்புறம் காமனாக ஒரு முப்பத்தஞ்சு நாற்பது வயது ஆகும்போது பெரியவங்க நிறைய பேர்த்துக்கு புக்கெல்லாம் படிக்க முடியாது, சரிங்களா? புக்கெல்லாம் வந்து படிக்க முடியாது. அப்படியே ஏதாவது புக்கு படிக்கணும்னா அவங்க தூரமாக வச்சு பார்ப்பாங்க, கிட்ட வச்சு படிக்க முடியாது. ஒரு ஃபோன் பார்க்கணுன்னா கூட எழுத்துலாம் சரியாக கிளியராக தெரியாது. இது வந்து ப்ரெஸ்பயோப்பியா அப்படின்னு சொல்லுவோம். இது ஒரு வகையான உங்களுக்கு தூர பார்வை, சரிங்களா? கிட்ட இருக்கிறத படிக்க முடியாது. ஸோ இதுதான் காமனாக நம்ம சொசைட்டியில் வரக்கூடிய பிரச்சனைகள். இது இல்லாமல் நான் சொன்ன மாதிரி ஹைப்பர் மெட்ரோப்பியா, அப்புறம் ஆஸ்டிக்மேட்டிசம் அந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் இருக்குது. அதெல்லாம் வேணாம் விடுங்க. இது ரெண்டு தான் காமனாக கண்ணாடி போடுறதுக்கான காரணங்கள் நம்ம சொசைட்டியில். இது வந்து எதனால் வருது அப்படின்னு தெரியணுங்க. அப்போ தான் வந்து உங்களுக்கு உண்மையாக இந்த பயிற்சிகள்லாம் சரி பண்ண முடியுமா அப்படிங்கிறது தெரியும். இந்த மயோப்பியா அப்படின்னு சொல்லக்கூடிய கிட்ட பார்வை எதனால் வருதுன்னா, நிறைய பேர்த்துக்கு ஏஜ் ஆகும்போது நம்ம ஐபால் அப்படின்னு சொல்கிறோம் இல்லைங்களா, அது வந்து கொஞ்சம் கொஞ்சமாக நார்மலாக ஒரு ரவுண்டாக இருக்கிறது இலாங்கேட் ஆக ஆரம்பிச்சிரும். அதாவது ஒரு நீளமாக ஆக ஆரம்பிச்சிரும். அதனால் தூரத்துலேருந்து வரக்கூடிய ஒளி நம்ம கண்ணுடைய லென்ஸில் பட்டு ஃபோக்கஸ் ஆகும்போது அந்த ரெட்டினா அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த பகுதியில் ஃபோக்கஸ் ஆகாமல் அதுக்கு முன்னாடியே ஃபோக்கஸ் ஆகிடும். அதனால் தூரத்துலேருந்து இருக்கக்கூடிய ஒரு இமேஜ் வந்து தெளிவாக நம்ம கண்ணுக்கு தெரியாது. இது நடக்கிறதுக்கு பெரும்பாலான காரணம் வந்து ஒன்றா பெரும்பாலானவங்களுக்கு அந்த கண் ஐபாலே கொஞ்சம் நீளமாகிறது காரணம். சிலருக்கு வந்து நம்ம ஐயோட லென்ஸோட கர்வேச்சர் அது வந்து ரொம்ப அதிகமாகிறதுனாலையும் முன்னாடியே ஃபோக்கஸ் ஆயிரும். இதுதான். இதில் நிறைய காரணங்கள் இருக்குது ஏன் இது வருது அப்படின்னா, நிறைய சின்ன வயசில் நிறைய பேர்த்துக்கு நம்ம ஊரில் முப்பது நாற்பது சதவீதம் குழந்தைங்களுக்கு இந்த பிரச்சனைகள் இருக்குது, சரிங்களா? அது டிவி பார்க்கறனால வருதா அப்படின்லாம் சொல்ல முடியறதில்ல. ஆனால் நிறைய பேர்த்துக்கு இந்த பிரச்சனை இருக்குது. இதனால் நம்ம கண் கண்ணாடி யூஸ் பண்ணி அதை ஃபோக்கஸ் பண்ணுறதுக்கு இன்னும் கொஞ்சம் அந்த ஃபோக்கஸிங் வந்து இது பண்ணுறோம். இது ஒரு குறிப்பிட்ட ஏஜ் வரைக்கும், ஒரு பதினெட்டு இருபது இருபத்தி ரெண்டு வயசு வரைக்கும் கொஞ்சம் பவர் அதிகமாகிட்டே போகும். அப்புறம் ஒரு இருபத்தி ரெண்டு வயசில் என்ன பவர் வருதோ லைஃப் லாங் வந்து அந்த பவர் வந்து இருக்கும். இதை நான் இன்னொன்று சொன்னேன் இல்லைங்களா, நாற்பது வயசில் இப்போ கிட்ட இருக்கிறத படிக்க முடியாமல் வர்றது ப்ரெஸ்பயோப்பியா. இதில் என்ன ஆகுதுன்னா நமக்கு இந்த ஃபோக்கஸ் பண்ணுறதுக்கு நம்ம லென்ஸ் உதவுதுங்க. அந்த லென்ஸை வந்து சுருக்கி விரியறதுக்கு சுற்றி இருக்கிற மசில்ஸ், சிலியரி மசில்ஸ்ன்னு சொல்லுவோம், அது உதவும். இந்த லென்ஸ் வந்து வயதாக ஆக உங்களுக்கு அது நல்லா வளைந்து கொடுக்கும் தன்மை வந்து குறைஞ்சிரும். சரிங்களா? அந்த ஃப்ளெக்சிபிலிட்டி குறையிறதுனால டக்குன்னு ஒரு கிட்டே இருக்கிற ஒரு பொருளை நம்ம ஃபோக்கஸ் பண்ணுறதுக்கு அது கஷ்டப்படும். ஸோ அதனால் வர்றது தான் ப்ரெஸ்பயோப்பியா. அவங்க ரீடிங் கிளாஸ் அப்படின்லாம் போட்டு படிப்பாங்க. ரெண்டுமே இருக்கிறவங்க நிறையா இப்போ வந்து பார்த்திங்கன்னா வித்தியாச வித்தியாசமான கிளாஸஸ், ப்ரோக்ரெசிவ் கிளாஸஸ் அந்த மாதிரிலாம் பைஃபோக்கல் அந்த மாதிரிலாம் யூஸ் பண்ணுவாங்க. சரி, இப்போ பயிற்சிகள், கண்ணுக்கான பயிற்சிகள், அது யோகா ஆகட்டும், இப்போ நிறைய கண் பயிற்சிகள்லாம் இருக்குது. இது மூலமாக நான் வந்து ஏதாவது பண்ண முடியுமா? நிறைய பேர் நான் வந்து சின்ன வயசில் இங்கே பாண்டிச்சேரி எங்கெல்லாம் போயிட்டுலாம் ஏதோ பயிற்சியெல்லாம் கற்றுக்கிட்டுலாம் வருவாங்க, அதெல்லாம் பண்ணுவாங்க. இது ஏதாவது இந்த பிரச்சனையவே சரி பண்ணுமா அப்படின்னா இல்லை அப்படிங்கிறது தான் உண்மை. ஏன்னா இதற்கான ஃபஸ்ட் ஹேண்ட் எக்ஸ்பீரியன்ஸ் நானே தாங்க. எனக்கு ஒன்பதாவது படிக்கிறதுலேருந்தே எனக்கு போர்டெல்லாம் கிளியராக தெரியாது. ம் சரிங்களா? அப்பயே வந்து பார்த்திங்கன்னா மேக்ஸ் டீச்சர் ஏதோ ஒன்று எடுத்துகிட்டு இருப்பார். எனக்கு போர்டு சரியாக தெரியாதனால நான் எனக்கு தோணுன மாதிரி ஒரு ஸ்டெப்பெல்லாம் போட்டு இது பண்ணுவேன். ஆன்சர் கரெக்டாக தான் இருக்கும், எனக்கு மேக்ஸ் கரெக்டாக பண்ணிடுவேன். இருந்தாலும் ஒரு ப்ரோக்ரஸ் கார்டு கொடுக்கும் எங்கள் அப்பா கேட்டார், இவங்க டியூஷன் போகிறாங்களா என்ன, நான் போடுற ஸ்டெப்பே போட மாட்டேங்கிறான், என்ன புதுசாக ஸ்டெப்பு போடுறானே அப்படின்னா. சார் எனக்கு கண்ணு சரியாக தெரியல சார் அப்படிங்கிறத என்னால் சொல்ல முடியல. நான் ரொம்ப நாள் வந்து கண் பயிற்சியெல்லாம் கற்றுக்கிட்டு அது மூலமாக அந்த பவர் மூலமாக இதை சரி பண்ணுறேன்னு ரொம்ப நாள் வெயிட் பண்ணிகிட்டு இருந்தேன். அப்புறம் டென்த்து போய் நிறையா விஷயங்கள் வந்து எதுவுமே தெரியல அப்படின்ன பிறகு தான் அப்புறம் வந்து கண்ணாடி போடவே ஆரம்பித்தேங்க. ஸோ அந்த மாதிரி எனக்கே ஃபஸ்ட் ஹேண்ட் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது இந்த பயிற்சிக்காக வெயிட் பண்ணி. ஏன்னா இந்த நான் சொன்னேன் இல்லைங்களா, இப்போ இதில் வந்து லென்ஸ் வீக் ஆகுது ப்ரெஸ்பயோப்பியால், மயோப்பியால் கண் அந்த ஐ பாலே வந்து நீளமாக வளர்ந்துருது. இதை வந்து ஒரு யோக பயிற்சிகள் மூலமோ இல்லை கண் பயிற்சிகள் மூலமாக சரி செய்ய முடியாது. அப்போ அந்த பயிற்சிகள் எங்கே யூஸ் ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி ஆகிறதுனால தலைவலிக்குன்னு நிறைய பேர் சொல்லுவாங்கள்ல, தலைவலி எதனாலனா இந்த மாதிரி ஆகிறதுனால நமக்கு சரியாக தெரியாதனால நம்ம கண்ணை சுற்றி இருக்கிற மசில், அந்த வந்து லென்ஸை வந்து டைட் பண்ணுற மசில், இதெல்லாம் அதிகப்படியான ஸ்ட்ரெயின் ஆகும். சரிங்களா? இது வந்து அதிகப்படியான ஸ்ட்ரெயின் பண்ணி எப்படியாவது அந்த இமேஜை ஃபோக்கஸ் பண்ண வைக்கணும் அப்படிங்கிறதுக்காக ட்ரை பண்ணும். இந்த ஐ ஸ்ட்ரெயின்னால தான் தலைவலி இதெல்லாம் வருது. ஸோ இந்த பயிற்சிகள் பண்ணும்போது அந்த eye strain வந்து ரிலீவ் ஆகுது அப்படின்னு ஆராய்ச்சிகள் நிரூபணமாயிருக்கு. அது யோகா வச்சு நிறைய ஆராய்ச்சிகள் பண்ணியிருக்காங்க. சைனாவில் வந்து இதே மாதிரி ஐ எக்ஸசைஸ்லாம் காமனாக உண்டு, அதை வச்சு மிகப்பெரிய மெட்டா அனாலிசிஸ்லாம் பண்ணியிருக்காங்க. எதுலேயுமே அடிப்படை மயோப்பியாவோட பவரையோ ப்ரெஸ்பயோப்பியாவோட பவரையோ இதெல்லாம் இம்ப்ரூவ் ஆனதாக எந்த விதமான ஆராய்ச்சி முடிவுகளும் இல்லை. ஆனால் கண்ணுக்கான ஸ்ட்ரெயினை வந்து இது குறைக்கும், அதனால் ஒரு தலைவலி இருக்கா, அதுக்கு வந்து இந்த பயிற்சிகள் ஹெல்ப் பண்ணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ சிலருக்கு உங்களுக்கு ஒரு மைல்டு பவர் இருக்கும், ஒரு மைனஸ் பாயிண்ட் ஃபைவ் அந்த மாதிரிலாம் பவர் இருக்கும், ப்ளஸ் பாயிண்ட் ஃபைவ் அந்த மாதிரி. இந்த மாதிரி இருக்கிறவங்க நிறைய டைம் வந்து ஆக்சுவலாக அந்த ஒரு கிளாஸ் போட வேண்டிய அவசியம் இருக்காது, ஜஸ்ட் அந்த ஸ்ட்ரெயின் மட்டும் இருக்கும். அவங்க இந்த பயிற்சிகள்லாம் பண்ணாங்கன்னா கொஞ்சம் இந்த ஸ்ட்ரெயின் குறைக்கிறது உபயோகமாக இருக்கலாம். சரிங்களா? அந்த உங்களுக்கு அறிகுறிகள் குறையலாம். ஆனால் மைனஸ் டூ இருக்குது, minus one point five, two point five இதெல்லாம் இருக்குன்னா அவங்க வந்து கட்டாயம் கண் கண்ணாடி போட்டாகணும். அல்லது வந்து வேறு இப்போ லாசிக் அந்த மாதிரிலாம் சிகிச்சை வந்துருச்சு, அந்த மாதிரி ஏதாவது பண்ணியாகணும். இந்த மாதிரி பிரச்சனை உள்ளவங்க வெறுமனே நம்ம வந்து கண் பயிற்சிகள் பண்ணுறது மூலமாக அந்த அடிப்படை பிரச்சனை சரியாகாது. இதை ஞாபகம் வச்சுங்க. ஸோ இந்த மாதிரி ப்ராப்ளம் இருக்குது அப்படின்னா அதிக டைம் வந்து இந்த பயிற்சிகள் அதுக்கெல்லாம் வேஸ்ட் பண்ண வேணாம். பயிற்சிகள் பண்ணுங்கள், அது உங்கள் தலைவலி அந்த ஸ்ட்ரெயினை குறைக்கிறதுக்கு உதவும். மற்றபடி அடிப்படை காரணத்தை சரி செய்யாது அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கணும். அடுத்த முறை யாருக்காவது இந்த கண் கண்ணாடி போடணும் அப்படின்னு பிரச்சனை அப்படிங்கிற வரும்போது நாம் கரெக்டான டைமில் கண் கண்ணாடி போட்டுக்குங்க. ஸோ காலம் தாழ்த்த வேண்டாம். ஏன்னா ரொம்ப விட்டு அதனால் சில பிரச்சனைகளும் இருக்குதுங்க. நம்ம ரெட்டினா, அந்த கண் படலம் அதெல்லாம் சில பிரச்சனைகள்லாம் வரலாம். அதனால் கரெக்டான டைமில் சரியான டெசிஷனை எடுங்க.